இந்த கோவிலோட சிம்ம குளத்துல ஒரு தடவை நீராடி இங்க உள்ள Sivaperuman ஐ வணங்குனா Kuzhandhai Varam கிடைக்கும் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இந்த ஒரு Sivan Kovil எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு சிவன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்துல உள்ள Virinjipuram அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல தாங்க இந்த மார்க்க பந்தீஸ்வரர் அப்படிங்கிற அரிதான Sivan Kovil வந்து இருக்கு. இந்த கோவிலோட முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிம்ம குளத்துல கார்த்திகை மாதத்தோட கடைசி ஞாயிற்றுக்கிழமை நாள்ல ஒரு தடவை நீராடி Sivaperuman ஐ வேண்டிக்கிட்டு இந்த கோவிலோட மூன்றாம் பிரகாரத்துல வந்து அந்த ஈர துணியோட வந்து படுத்து உறங்கும் போது Kuzhandhai Varam இல்லாதவங்களுக்கு Sivaperuman அவங்களோட கனவுல தோன்றி Kuzhandhai Varam கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அருள் பாலிக்கிறதா நம்பிக்கை. ஒரு வியாபாரம் செய்யும் வணிகனுக்கு சிவன் வந்து வழித்துணையா இருந்து அந்த வியாபாரியோட உயிரை வந்து காப்பாத்துனதுனால தான் இந்த கோவிலுக்கு மார்க்க பந்தீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்ததாகவும் வந்து சொல்றாங்க. இந்த கோவில்ல உள்ள தலமரம் கூட பனைமரம் மாதிரி பல ஆண்டுகளா வந்து அப்படியே இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. நீங்க Sivaperuman ஐ நம்புறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு முறை இந்த விரிஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய மார்க்க பந்தீஸ்வரர் சிவன் கோவிலுக்கு நம்பிக்கையோட போயிட்டு வாங்க. கேட்டாலே வரம் தரக்கூடிய ஒரு புனித தலம் தாங்க இந்த ஒரு கோவில். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தெரியாத நிறைய Sivan Kovil பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறந்துடாம என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருச்சுன்னு சொன்னா அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க.